கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி ஆறாவது திருக்குறள் பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தி ஆறாவது திருக்குறள் அறத்துப்பாலில் இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவதெவன். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவதெவன். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, ஒருத்தன் அறவழியில இல்வாழ்க்கை வாழ்றாங்கன்னா, அதாவது மனைவி மக்கள் மேல அன்போடையும் அதுக்கப்புறம் அவங்க சுற்றத்தார் நண்பர்களோட பகிர்ந்துண்டு இல்லற வாழ்க்கையை நல்லா வாழ்றவங்க, அவங்க வந்து அறவழியில வாழும்போது அவங்களுக்கு கிடைக்கிற பயன் வந்து ஆற்றின் புறத்தாற்றில் போவை பெறுவதவன். அதாவது வேற வழியில சென்று அவங்களுக்கு அந்த பயன் வந்து கிடைக்காது. வேற எந்த வழியில சென்றாலுமே அந்த பயன் வந்து அந்த மகிழ்ச்சி வந்து கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். விளக்கத்தை பார்க்கலாமா? ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையை செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? அதாவது அவங்க வந்து நம்ம திருவள்ளுவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, கேள்விக்குறியா தான் கேட்டிருக்காங்க. அதாவது அறநெறியில இல்வாழ்க்கையை செலுத்தி வாழ்றவன் பெற பயன் வேற நெறியில போய் சென்று பெறத்தக்கது என்ன அப்படின்னு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சரியா? மனைவியோடு கூடிய வாழ்க்கையை அதற்குரிய இயல்புகளோடு அறவழியில் நடத்தினால் இல்லறத்திற்கு மாறான பிற வழிகளில் போய் பெறும் பயன்தான் என்ன அப்படிங்கிறதான் இந்த குறளோட விளக்கம். எப்பவுமே ஒரு இல்வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கவங்க, இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க தன்னுடைய குழந்தைகள், மனைவி இவங்களோட ஒற்றுமையாகவும் சுற்றத்தாரோட பகிர்ந்துண்டு வாழணும். அப்படி வாழும்போது நமக்கு கிடைக்கிற பயன் வந்து வேற எந்த நெறியில வாழ்ந்தாலும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். நன்றி.